Taste Daily.
Private செக்டார்ல இந்த ரிசர்வேஷன்ஸை பத்தின ஒரு ஒரு டிபேட், ஒரு டயலாக் இல்லைன்னா the whole concept of ரிசர்வேஷனே வந்து கொலாப்ஸ். அதை தான் சார் நானும் சொல்றேன். இடபிள்யூஎஸ் எதை பேஸ் பண்ணி கொடுத்தா நீங்க கேக்குறீங்க? எந்த டேட்டாவை அடிப்படையா வச்சு கொடுத்தா நீங்க கேக்குறீங்க? எந்த டேட்டாவும் கிடையாது. மார்ஜினலைஸ் செக்ஷன்ஸுக்கு ரிசர்வேஷன் வேணுமா வேணாமா வேணுமா வேணாமான்னா ஐ செட் எஸ், வேணும். நீங்க பர்சன்டேஜை பத்தி என்ன வேணா பேசுங்க. நீங்க டேட்டாவே இல்லைன்னா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க சார், இன்னைக்கு எந்த எந்த விதமான ரிசர்வேஷனுக்கும் எந்த டேட்டாவும் இல்லாம தான் நம்ம இந்தியாவில கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க அது எப்படி அப்படின்னா நீங்க வந்து எந்த ரிசர்வேஷனும் நீங்க கேட்கக்கூடாது. நீங்க வந்து till census is taken you should not ask for any reservation. Sir, politicians விளையாடுவாங்க, பயங்கரமா விளையாடுவாங்க. யாருமே எந்த பார்ட்டியும் இதை பத்தி கரெக்டா வாயை திறந்து பேசல. Everybody is waiting. ஏன்னா இந்த நாலு ஸ்டேட் எலெக்ஷன் வருது, அங்க என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அரசியல்வாதிகள் வந்து எல்லா கட்சியிலையும் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இதை எப்படி வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்றாங்கன்றது ஒரு சப்ஜெக்ட். இன்னொன்னு, இன் பிரின்சிபல் நீங்க சப்கேட்டகரைசேஷன் ஆதரிக்கிறாங்க இல்லையா, அது அதோட முடிஞ்சு போச்சு. சி நீங்க இருங்க முடிச்சிடலாம் ஒரு நிமிஷம். சி எல்லா சொல்யூஷன்லயுமே ஒரு ப்ராப்ளம் வரும். இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஜாப்ஸ் வந்து கவர்மெண்ட் செக்டார்ல, இது ரொம்ப முக்கியமான விஷயம், நான் என்னுடைய உரையில சொல்லணும்னு நினைச்சேன், நான் தவற விட்டுட்டேன். ஜாப்ஸ் வந்து கவர்மெண்ட் செக்டார்ல பயங்கரமா ஷ்ரிங்க் ஆயிட்டு இருக்கு, கம்ப்ளீட்டா ஷ்ரிங்க் ஆயிட்டு இருக்கு, குறைஞ்சிக்கிட்டே வருது. பிரைவேட்ல வந்து நீங்க ரிசர்வேஷனை ஓரளவுக்காவது நீங்க கொண்டு போகலன்னா, இப்ப யூஎஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் இருக்கும், பிளாக்ஸுக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி வந்து இங்க வந்து யார் செய்யறாங்க? ஆகவே கவர்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட்டை மட்டுமே குறி வச்சு இது நடந்துட்டு இருக்குது. இது இது வந்து இந்த பிரச்சனையோட மிக முக்கியமான ஒரு விஷயம்.
கவர்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட் மட்டுமே இல்லை சார், பிரைவேட்ல போறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த ரிசர்வேஷன் கிடையாது.
பிரைவேட்ல கொடுக்கவே மாட்டான் சார்.
கவர்மெண்ட்லயும் பிரைவேடைசேஷன் ஆக்கிட்டாங்க.
இல்லைங்க,
இருக்கிற வேலை வாய்ப்பு கம்மியா இருக்கு, அதையும் யாருக்கும் ஒழுங்கா தர மாட்டேங்கிறாங்க. அப்ப இவங்களுக்குள்ள ஒரு போட்டி வந்து இவங்களுக்குள்ள ரொம்ப யூனிட்டி இல்லாம போகுது.
புரியுது, ஒரு நிமிஷம். சி கவர்மெண்ட் செக்டார்ல ஜாப்ஸ் ஷ்ரிங்க் ஆயிட்டு இருக்குது. ஜாப்ஸ் அதுல வந்து அடிக்குவேட் கேண்டிடேட் கிடைக்கலன்னா அந்த பிளேஸ் அப்படியே விட்டுட்டு போயிடுறான். வந்து ஜெனரல் கேட்டகரியில இருந்து எடுத்து போடுவான். இப்ப ப்ராப்ளம் வரும், அதை விட்டுட்டு போறான். ஃபியூச்சர் வந்து ஜாப்ஸ் வந்து உங்களுக்கு வந்து பிரைவேட் செக்டார்ல தான் நிறைய வரப்போகுது. பிரைவேட் செக்டார்ல இந்த ரிசர்வேஷன்ஸை பத்தின ஒரு ஒரு டிபேட், ஒரு டயலாக் இல்லைன்னா இந்த ஹோல் கான்செப்ட் ஆஃப் ரிசர்வேஷனே வந்து கொலாப்ஸ். இன்னொன்னு, லேண்ட் டிஸ்ட்ரிபியூஷனை பொறுத்த வரைக்கும் தலித்ஸுக்கான அந்த உரிமைகளை பத்தி பேசாம இது எல்லாத்தையும் பேசி எந்த பிரயோஜனமும் கிடையாது. இதெல்லாம் தான் லார்ஜர் இஷ்யூஸ். நம்ம அதை தான் பேசணுமே ஒழிய ஒன்னொன்னா புடிச்சுக்கிட்டு ஒவ்வொரு இஷ்யூவா வந்து, அதாவது துண்டு துண்டா ஒரு விஷயத்த பாத்தீங்கன்னா உங்களுக்கு தீர்வு கிடைக்காது. எனி அதர் கொஸ்டின் சொல்லுங்க.
எதை பேஸ் பண்ணி வந்து அவங்களுக்கு உரிய இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க?
ஆ இது நல்ல கேள்வி.
எதை பேஸ் பண்ணி கொடுக்குறாங்க? ஏன் பத்து பர்சன்டேஜ் வந்து அவங்க இஎஸ் இபி இடபிள்யூஎஸ் கொடுக்குறாங்க?
கரெக்ட், கரெக்டான கேள்வி இது. இது எல்லாமே எதுக்குமே டேட்டா கிடையாது. இடபிள்யூஎஸ்க்கு டேட்டா கிடையாது. என்ன பண்ணுவீங்க? சுப்ரீம் கோர்ட் அப்பல்டு பண்ணுது.
இல்ல சார், பத்து பர்சன்டேஜ்.
வந்து எதை பேஸ் பண்ணி கொடுத்தாங்க?
எதையும் பேஸ் பண்ணல, அவன் தோணிச்சு கொடுத்தான்.
எக்கனாமிக் செக்ஷன்.
அதை தான் சார் நானும் சொல்றேன். இடபிள்யூஎஸ் எதை பேஸ் பண்ணி கொடுத்தா நீங்க கேக்குறீங்க?
ரைட்டு.
எந்த டேட்டாவை அடிப்படையா வச்சு கொடுத்தா நீங்க கேக்குறீங்க? எந்த டேட்டாவும் கிடையாது.
எப்படி எப்படி கொடுத்தாங்க?
அதுதான் this is the problem.
நீங்க சப்போர்ட் பண்றீங்களா?
எதை
மூணு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு நீங்க சப்போர்ட் பண்றீங்க.
எந்த மூணு பர்சன்ட்? இன் பிரின்சிபல் பர்சன்டேஜ் கூட கிடையாது. இன் பிரின்சிபல் இன் பிரின்சிபல் தலித் கம்யூனிட்டிஸுக்குள்ள இருக்கக்கூடிய மார்ஜினலைஸ் செக்ஷன்ஸுக்கு ரிசர்வேஷன் வேணுமா வேணாமா வேணுமா வேணாமான்னா ஐ செட் எஸ், வேணும். நீங்க பர்சன்டேஜை பத்தி என்ன வேணா பேசுங்க.
இல்ல சார், அதுதான் ஏன் வேணுன்றீங்க கேக்குறேன்.
நமக்கு பார்த்தாலே தெரியுதுங்க, நமக்கு பார்த்தாலே தெரியுது இல்லையா? எவ்வளவு தூரம் இவ்வளவு நாள் போராட்டம், ஐம்பது வருஷமா நடந்துகிட்டு இருக்க போராட்டங்கள் இருக்கு இல்லையா? ஒரு நாள் ரெண்டு நாள்ல வந்த போராட்டம் கிடையாது. நீங்க ரொம்ப லார்ஜர் கொஸ்டினுக்கு போறீங்க. நீங்க உங்களுக்கு மனசுல கொஞ்சமாவது ஈவு இரக்கம் இருந்ததுன்னா, don't mistake me, not personal.
இல்ல சார், நான் அதுக்காக
I I said that consider this issue in humanitarian angle. நீங்க டேட்டாவே இல்லைன்னா ஒன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க சார், இன்னைக்கு எந்த எந்த விதமான ரிசர்வேஷனுக்கும் எந்த டேட்டாவும் இல்லாம தான் நம்ம இந்தியாவில கொடுத்துட்டு இருக்கோம். த்ரீ பர்சன்ட் தானே கொடுக்குறான். நீங்க அதை எப்படி அப்படின்னா நீங்க வந்து எந்த ரிசர்வேஷனும் நீங்க கேட்கக்கூடாது. நீங்க வந்து till census is taken you should not ask for any reservation.
நான் எந்த ரிசர்வேஷனுக்கும் வந்து அப்போஸ் பண்ணல.
ம்
இது வந்து ஏன் எங்களை பிரிக்கிறீங்கன்னு தான் நான் கேட்கிறேன்.
அதே தான் மறுபடியும் நம்ம ஆரம்பிச்ச இடத்துக்கே வந்து நிக்கிறோம்.
ஏன்னா பிரிக்கிறதால எக்கனாமிக்லி அந்த பேஸ்ல தானே நீங்க அதை பிரிக்க வரீங்க. ஏன்னா உங்களோட பழைய இடம் கம்மியா இருக்கும், அதுக்காக அவங்க கொடுங்கன்றீங்க.
சோஷியல் சோஷியல் பேக்ரவுண்டுன்னு ஒன்று இருக்குல்ல. நீங்க ஏன் வந்து அவங்க படிச்ச ஒரு அருந்ததியருக்கு அவங்க வீட்டுல அதற்கால அதற்கு இணையா படித்த அல்லது படிக்காத ஒரு பள்ளரோ பறையரோ பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுப்பாங்களா?
இப்போ மாறி வருதுல்ல
இல்ல இல்ல இப்போ மாறுதுன்னு சொல்லாதீங்க. Answer my question directly sir.
sir.
நான் இல்ல இல்ல நீங்க வந்து கோல் போஸ்ட்டை மாத்துறீங்க. நான் இருங்க இருங்க இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க, கேளுங்க.
நானும்
அதாவது டேட்டா தான் பேசிஸ்னா எதுவுமே நம்ம செய்ய முடியாது, எந்த ரிசர்வேஷனும் கொடுக்க முடியாது. இப்போ இன்ஃபேக்ட் இந்த பேக்வர்டு காஸ்ட் ரிசர்வேஷன் கூட நம்ம நைன்டீன் தேர்ட்டி ஒன்னுக்கு பிறகு காஸ்ட் சென்சஸ் எப்போ சார் எடுத்தோம்? So it all boils down to census. இது ஒரு த்ரீ பர்சன்ட்ல உங்களுக்கு என்ன வந்துருக்கும்
என்ன வந்தா போதுன்னு நாங்க கேட்கல, எங்கிட்ட பரிகாரன்றதை நான் கேட்கல. அவங்க எதை
சார்? அவன் உங்க சகோதரன் சார், அவன் உங்க சகோதரன் சார், நம்ம சகோதரன் சார்,
இருக்கட்டும் சார், எங்க சகோதரர் தான் சார் இருக்கட்டும் சார், நம்ம சகோதரர் தான் சார் இருக்கட்டும் சார்.
நம்ம சகோதரன். ஆ
நான் அதுக்காக கேட்கல. நீங்க மூணு பர்சன்டேஜ் கொடுக்கறதால எக்கனாமிக் பேஸ் தான் அது வந்துருது.
ம்
நீங்க அதை கம்பேர் பண்ணும்போது அப்ப பத்து பர்சன்டேஜ் இடபிள்யூஎஸ் எதுக்கு வேஸ்ட் தானேயா? அது இது ஒன்னா தானே இருக்கு.
இல்ல இல்ல எனக்கு வந்து நீங்க உங்களோட உங்களோட பார்வை தவறுன்னு நான் நம்புறேன். Among the Dalit communities reservation வேணுமா வேணாமான்னா கண்டிப்பா அம்பேத்கர் சொன்னதுல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஹெல்பிங் ஹேண்ட். அது பத்து பர்சன்ட் கூட இல்லையா சார்? டபுள் டிஜிட் கூட இல்லையா சார்? ஒரு சின்ன ரிசர்வேஷன், ஒரு டோக்கன் ஆஃப் ஒரு கன்சர்ன் சார், ஒரு token of love and affection. அவன் நம்ம சகோதரன் தானே சார், நம்மளை விட கீழே இருக்கான் இல்லையா? அவனை ஏன் நீங்க தூக்கி விடக்கூடாது?
அதுக்கு வேற ஆப்ஷனே இல்லையா சார்?
அப்ப ரிசர்வேஷனையும் நம்ம ரீஓரியன்ட் பண்ண வேண்டியிருக்கும். அவன் இந்த கொஸ்டின் எல்லாரும் கேட்கலாம்.
ஏன்னா இது
இல்ல, இது பிளவு உருவாக்கல. நான் ஒண்ணு கேட்கறேன் உங்களை, இந்த ரிசர்வேஷன்ற கான்செப்டும் கோரிக்கையும் யார்கிட்ட இருந்து வந்தது? இந்த கம்யூனிட்டிஸ் எல்லாம் இப்ப போராடி வாங்கியிருக்காங்க இல்லையா? There are several petition supreme கோர்ட்ல, பேட்ச் ஆஃப் பெட்டிஷன்ஸ். கேட்டவங்க எல்லாம் யாரு? ஃபார்வர்டு கம்யூனிட்டியா? பேக்வர்ட் கம்யூனிட்டி இல்லையே. உங்களோட செக்ஷன், உங்களோட கம்யூனிட்டி, உங்க கம்யூனிட்டினா தலித் கம்யூனிட்டியில இருக்கக்கூடிய ஒரு section தான் இதை கேக்குது.
இல்ல இல்ல sir, one one minute, one minute. ஒருத்தவங்களே ரொம்ப நேரம் சார் இன்டராக்ட் பண்ணிட்டாங்க.
எஸ், கொஸ்டின்ஸா இருந்தா நல்லா இருக்கும், இன்ட்ராக்ஷன் வேண்டாம்.
கொஸ்டின்ஸ் வந்து எல்லாரும், ஏன்னா கொஸ்டின்ஸ் வந்து சார்ஜஸா இல்லாம அவங்க கிட்ட பாலிசி இல்ல சார்ஜஸ்னா
அது நம்ம அப்புறம் வச்சுக்கோம். சார்ஜஸா கூட இருக்கலாம், தப்பு இல்லை. சார்ஜஸ் கூட இருக்கலாம், பிசிக்கலா இருக்கக்கூடாது, வேற ஒன்றும்.
ஓகே ஓகே டைரக்டா கொஸ்டின்ஸ் யாராவது இருந்தா டைரக்டா கொஸ்டின்ஸ் மட்டும் ஓகே ஷார்ட்டா.
Please.
Three reservation வந்து த்ரீ பர்சன்ட் சிங்கிள் கம்யூனிட்டிக்கு இன்டர் டிவைட் பண்ணிட்டா செவன்டி செவன் சப்காஸ்ட் இருக்கு. அப்ப அவங்க எப்படி சார் இது பண்ண முடியும்?
The problem is there. நான் மறுக்கல. நான் சொல்ல வருது, I am on simple point. I am sticking on with simple point. அதுக்குள்ள அந்த கம்யூனிட்டிக்குள்ள, தலித் கம்யூனிட்டிக்குள்ள ரொம்ப மோசமா இருக்கவங்களுக்கு நம்ம கை தூக்கி விடணுமா வேணாமா, அவ்வளவுதான். அதுக்கு மேற்கொண்டு everything is debatable. So in principle I support this judgment. Sir, politicians விளையாடுவாங்க, பயங்கரமா விளையாடுவாங்க. யாருமே எந்த பார்ட்டியும் இதை பத்தி கரெக்டா வாயை திறந்து பேசல. Everybody is waiting. ஏன்னா இந்த நாலு ஸ்டேட் எலெக்ஷன் வருது, அங்க என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. பெரிய டேட்டா கூட என்கிட்ட கிடையாது. I speak from my heart. I speak from my heart. I am not an expert. பெரிய டேட்டா எல்லாம் கூட எனக்கு இல்ல. கிருஷ்ணய்யர் சொன்னார்ல, இதே ஹால்ல நான் சொன்னேன்ல ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல, when he spoke about Dalits problems, Krishna Iyer, பெரிய டேட்டா எல்லாம் ஒண்ணும் என்கிட்ட கிடையாது. I speak from my heart. I am not speaking from my brain. இதே ஹால்ல, இந்த ஹால்ல ஜஸ்டிஸ் கிருஷ்ணய்யர் சொன்னார், my heart bleeds for them. அவ்வளவுதான். இதுக்கு மேல இதுல ஒண்ணும் பெருசா ஒன்றும் பேசுறதுக்கு எதுவும் இருக்கிறதா எனக்கு தெரியல. ரொம்ப நான் ஒன்றும் எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது. I speak a common man's language with some heart. அவ்வளவுதான். Thank you.